சீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயார் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஜாகிர் அம்மாபாளையம் கிளை சார்பில் உலக நன்மை வேண்டி ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயார் திருக்கல்யாண வைபவம் சேலம் 5 ரோடு அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் கிளை தலைவர் வெங்கட்ராமன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயாருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று சுவாமி படத்திற்கு மலர் மாலைகள் அனைத்து சிறப்பாக அலங்கரித்து பட்டு வஸ்திரம், பட்டு புடவை உள்ளிட்டவை அணிவிக்கப்பட்டு எக்னோ பவித்ரம் என்று சொல்லக்கூடிய பூநூல் அணிவித்து கங்கணம் கட்டி கன்னிகா தானம் நடைபெற்றது. பின்னர் பத்மாவதி தாயாருக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டு மாலை மாற்றுதல் வைபவம் நடைபெற்றதும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இத்திருக்கல்யாண வைபவத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மூத்த நிர்வாகி ஆடிட்டர் ராமன், பொருளாளர் பஞ்சநாதன், மாவட்ட இளைஞரணி ராஜேஷ், கிளை மகளிர் அணி ஜம்பகலட்சுமி, பொருளாளர் ரகுராஜன், இளைஞர் அணி கிருஷ்ணமூர்த்தி உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அருளோடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்திடும் நலம் தரும் சொல்லை நான் கொண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று திருமங்கை ஆழ்வாரின் ஒரு பாசுரத்திற்கிணங்க இன்று தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஒரு அங்கமாக வைக்கக்கூடிய ஜாகிர் அம்மாபாளையம் கிளை, சேலத்தில் இருக்கக்கூடிய ஜாகிர் அம்மாபாளையம் கிளையின் சார்பாக இன்று ஸ்ரீ சீனிவாசா கல்யாணம் இன்று வெகு விமரிசையாக நடந்தது. இது லோகக்ஷேமார்த்தத்துக்காக, அதாவது உலக நன்மையை கருதி இந்த உற்சவம் நடக்கிறது. எல்லாரும் இன்புற்று இருக்க வேண்டும், யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது, மன அமைதி, கஷ்டங்கள் லோகத்துல ஒருத்தருக்கு எவ்வளவோ, ஒவ்வொரு குடும்பத்திலும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கு, மன கிளேசங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி பகவான் நம்மளை எல்லாம் ஒரு நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்திற்கு கொடுத்து எல்லா சகல சௌபாகியங்களையும் கொடுக்கணும் இந்த கலியுகத்துல அப்படின்னு பிரார்த்தனை பண்றதுக்காக தான் இந்த திருமணம். பிராமண சங்கம் இந்த திருமணத்தை, இந்த திருக்கல்யாண உற்சவத்தை எடுத்து நடத்தலாம் கூட லோகக்ஷேமம் தான் எங்களுக்கு முக்கியம். எங்க சங்கத்திலேயே அந்த உறுதிமொழியிலேயே லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னு சொல்றோம். அது எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்துல இந்த கல்யாண உற்சவம் நடக்கிறது. இன்று கிட்டத்தட்ட 700-800 பேருக்கு மேல இன்னைக்கு இந்த கல்யாணத்துல கலந்துருக்காங்க. இந்த திருக்கல்யாண உற்சவத்துல 2 நாளும் 2000 பேருக்கு மேல அன்னதானம் நடந்து இந்த பாவ சம்பிரதாயப்படி அஷ்டபதி பஜனை, ராத்திரி டோலோத்சவம் இதெல்லாம் நடந்து இன்னைக்கு காத்தால மாங்கல்யதாரணம், சீனிவாச கல்யாணம் பின்னாடி பார்த்துட்டு போய் படத்துல சீனிவாசம் திருவேங்கடமுடையானுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருக்கல்யாண உற்சவம் எல்லாரும் சேர்ந்து இந்த பொதுமக்கள், ஆன்மீக மக்கள், இந்த வந்து பக்த ஜனங்கள், அந்த திருவேங்கடமுடையானின் பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த திருக்கல்யாணம் நடத்தியிருக்கோம். எடுத்து நடத்தியது தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஜாகிர் அம்மாபாளையம் கிளை. அதனால எல்லாம் இதுல வந்து எல்லாரோட பங்களிப்பு இருக்கு. எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இதுல வந்திருக்காங்க. பகவான் வந்து நம்மளை வந்து பிரத்யட்சமா இன்னைக்கு வந்து அந்த அந்த சண்முகப்பிரியாவா சிவப்பிரியா திருவனந்தபுரத்துல இருந்து சிவப்பிரியா குழுவினர் அந்த இந்த சம்பிரதாய பஜனையா இந்த திருக்கல்யாண உற்சவத்தை நடத்தினார்கள். அதி அற்புதமா அபங்கங்கள், நாமாவளிகள், பகவன் நாமாவெல்லாம் சொல்லி எல்லாம் வாங்கி பாடி நம்ம முத்துக்குத்தல், அதே மாதிரி அந்த மாங்கல்ய தாரணம் உற்சவங்கள் மிக விமர்சையா நடந்ததுன்னா அது மிக அல்ல. அத்தனை பேருக்கும் இன்னைக்கு அங்க ஜே ஜேன்னு இன்னைக்கு அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து தொடர்ந்து இந்த தமிழ்நாடு பிராமண சங்கம் இதை பண்ணிட்டு இருக்கு. இந்த கிளை மாதந்தோறும் உங்களுக்கு வந்து இது சுந்தரகாண்ட பாராயணம், அதே போல திருவிளக்கு பூஜை அதெல்லாம் இந்த கிளை பண்ணிட்டு இருக்கு. தமிழ்நாடு பிராமண சங்கம் வந்து ஒவ்வொரு கிளையிலும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்துருக்கு சேலம் மாவட்டத்துல. அதனால அனைவரும் எல்லாரும் மக்கள் நலன் கருதி, மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொல்லுவார்கள். மக்களின் நலன் கருதி இந்த ஒரு உற்சவம் நடக்கிறது. திருமண உதவி, மருத்துவ உதவி, கல்வி உதவி எல்லாம் சங்கத்துல நாங்க பண்றோம். அதே போது மாதந்தோறும் மளிகை திட்டம்னு ஒண்ணு வச்சு, அதாவது வாழ்வாதாரம் வசதி இல்லாதவர்களுக்கு வந்து மளிகை பொருள் கொடுப்பது, அதை வந்து இந்த திட்டத்தை பகவானோட ஆக்கியபடி அவனோட திருவருளினால் இந்த ஒரு மாதந்தோறும் மளிகை பொருள் கஷ்டப்படுறவங்க எல்லாம் இருக்காங்க, மாதந்தோறும் மருந்து செலவுக்கு இல்லாதவங்க எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் சங்கத்துல கொடுக்குறோம். யார் எந்த கஷ்டம்னு வந்தாலும் அவங்களுக்கு சமுதாயத்தை தாண்டி, எங்க சமுதாயத்தை தாண்டி பிற சமுதாயத்திற்கும் நாங்க பண்றோம். வசர்தானன்னு ஒண்ணு 150 குடும்பத்துக்கு கொடுத்தோம். அதே மாதிரி ரோட் சைடில் இருக்கக்கூடிய நம்ம பிளாட்ஃபார்ம்ல அவங்களாம் இருக்க வசிக்கக்கூடிய ஆதரவற்றவர்கள், அவங்களுக்கு போர்வையும் இந்த குளிர்காலத்திலே தீபாவளி பண்டிகை மட்டும் போர்வை 100 பேருக்கு அந்த போர்வையும் வேஷ்டி புடவை எல்லாம் கொடுத்தோம் பிராமண சங்கம் சார்பாக. அதனால பிராமண சங்கம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு நாங்க சொல்ல முடியாது, எல்லா சமூகத்துக்கும் ஹெல்ப் பண்றோம். யாரா உதவின்னு கஷ்டம் வந்தா அவங்களுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு கேட்டீங்கன்னா எல்லாமே பகவானோட திருவருள், அவன் அருளால் அவன் தாழ் பற்றி இந்த ஒரு உற்சவம் நடந்திருக்கு. எல்லாருக்கும் உதவி பண்ணணும். உதவி பண்றது ஏன்னா பரோபகாரம் இதம் சரீரம். இந்த பகவான் எதுக்கு நமக்கு இந்த உடம்ப படைச்சான்னா இந்த இதுக்கு உதவி பண்றதுக்கு மத்த ஆளுக்கு. நான் கஷ்டத்தை எங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு வீட்டுக்கு எல்லாம் எவ்வளவு கஷ்டங்கள், அதையும் தாண்டி மற்ற கஷ்டத்தை நாங்க பகிர்ந்து நாங்க அவங்களுக்கு உதவி பண்ணும்போது ஒரு பேரானந்தம் கிடைக்கிறது. அது பகவானோட அருளால் நடக்கிறதுன்னு தான் நாங்க சொல்லுவோம். அதனால தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில நீங்க அன்பர்கள்லாம் வந்தீங்க, சந்தோஷம். உங்க பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாம் வந்தீங்க, சந்தோஷம். இந்த வாரத்திலேயே 3 கல்யாண உற்சவம் நடந்திருக்கு. தமிழ்நாடு பிராமணர் சங்கம் சார்பாக 7ஆம் தேதி 8ஆம் தேதி சின்ன திருப்பதி கிளை சார்பாக நடந்தது. இன்னைக்கு 14, 15 ஜாகிர் மாபாளையம் கிளை சார்பாக, அப்புறம் 28, 29 தில்லைநகர் கிளை சார்பாக ஜெயபுரம் கல்யாணத்துல அது தொடர்ந்து உற்சவங்கள், ஆன்மீக நிகழ்ச்சிகள், சத்சங்கங்கள். சத்சங்கத்தே நிர்சங்கத்துவம், நிர்சங்கத்தே நிர்மோகத்துவம், நிர்மோகத்தே நிர்சலித்துவம், நிர்சலித்தே ஜீவன் முக்தின்னு ஆதிசங்கர பகவத் பாதாள் சொல்லியிருக்கா. அவ என்ன அர்த்தம்னா, சத்சங்கம்லாம் நிறைய நடக்குனாக்க நன்மைகள் பயக்கும். இந்த லோகத்துல எல்லாரும் கஷ்டங்கள்லாம் நீங்கி இருள் நீங்கி நமக்கு வந்து ஒரு ஒளி பெறுவார்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையில எல்லாரும் கஷ்டங்கள் நீங்குதுன்னா சத்சங்கம் நடக்கணும் இனி அப்படின்னு அந்த வகையிலே இந்த பிராமண சங்கம் எடுத்து இதை பண்றது. ஆனா எல்லாரும் சகல சௌபாகியம் பெற்று க்ஷேமமா இருக்கணும்னு இந்த எல்லாருடைய திருவேங்கட முறையான் அவன் பாதார விந்தங்களை பிரார்த்திச்சு விடைபெறுகிறோம். நன்றி. இது வந்து இந்த கிளை வந்து 7வது வருஷம் பண்றது. ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு வருஷம் வருஷம் பண்றாங்க. இந்த கிளை 7ஆம் ஆண்டு நிகழ்ச்சியாக தொடர்ந்து 7 ஆண்டுகள் 7வது ஆண்டாக இந்த ஆண்டு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த மாசம் நான் சொன்னேன் 3 கிளை தில்லைநகர் 28, 29 ஜனவரி மாச கடைசியில பழைய சோர்மங்கலம் கிளைன்னு சொல்லிட்டு அந்த தேவகி மண்டபத்துல அவங்க அந்த கிளையை ராதாகலம் அவங்க 20 வருஷமா பண்றாங்க. சோ தொடர்ந்து நிகழ்ச்சி நடக்குது. அதனால சேலம் மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு இந்த பகவன் நாமா கேட்கக்கூடிய ஒரு பெரிய அரிய வாய்ப்பு இந்த சத்சங்கம் மூலியமா கிடைக்குது. அது பிராமண சங்கம் ஒரு அங்கமாக இருக்கு, அவ்வளவுதான். நாங்க எடுத்து பண்றது எவ்வளவு நிகழ்ச்சி இருக்கு, அதோட சேர்ந்து பிராமண சங்கமும் இந்த நிகழ்ச்சியா எடுத்து பண்றது. அதே மாதிரி சங்கரமடத்துல காமாட்சி அம்மன் கோயில், காமாட்சி அம்மன் கோயில் தெரியும், மரவநேரியில் இருக்கக்கூடிய சங்கரமடத்துல அந்த மகாபெரியவாரன் விக்கிரகத்தை வந்து நம்ம பிராமண சங்கம் மரவனேரி கிளை சார்பாக கொடுத்துருக்கோம். அங்க வாங்கி பஞ்சலோகத்துல பண்ண கிளை மாதந்தோறும் அனுஷம் அங்க நடந்துட்டு இருக்கு. அனுஷ பெரிவாரோட மகாபெரிவாரோட திருநட்சத்திரம் ஆகிய அனுஷ நட்சத்திரம் அதனால அங்க மகாபெரிவாரோட அபிஷேகம் ஆராதனை நடந்து மாசம் இருக்கு. சங்கட சதுர்த்தி நடக்கிறது. ஏகாதசி அன்னைக்கு சகஸ்ரநாம பாராயணம் பார்த்தா இது வந்து பாராயணம் வந்து நம்ம தில்லைநகர் கோயில் ராமர் பஜனை மடத்தில் இருக்கிறது. இவங்க வந்து சங்கட சதுர்த்தியில அகவல் விநாயகர் அகவல் பாராயணம் பண்றாங்க எல்லா கிளையும். சோ இத்தனை நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த பகவானோட அருள் தான் சொல்லலாம். அவ்வளவு நிர்வாகிகளும் ஒரு இதுல ஒரு ஆர்வத்தோட இந்த ஆன்மீக நிகழ்ச்சியை எடுத்து பண்றாங்கிறத உங்க இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே நாங்கள் பெருமை கொள்கிறோம். இங்கே நம்முடைய இருக்கக்கூடிய ஒரு நண்பர் வந்து இவர் திரு வெங்கட்ராமன் வந்து கிளை தலைவராக இருக்கார். திரு பஞ்சநாதன் மாவட்ட பொருளாளராக இருக்கார். திரு ராஜேஷ் மாவட்ட இளைஞரணி செயலாளராக இருக்கார். திரு ராமசுப்புங்கிறது ஜாகிர் மாமலை கிளை நிர்வாகியா இருக்கார், அமைப்பு செயலாளர். திரு கிருஷ்ணமூர்த்தி கிளை இளைஞரணி செயலாளர் இருக்கார். சோ இவங்களெல்லாம் பொறுப்பெடுத்துருக்கார். சுவர்ணபுரி பாலசுப்ரமணிய அண்ணான் இவர்களெல்லாம் அந்த ஆன்மீக இதெல்லாம் எடுத்து பண்றாங்க பல பேர். அதனால உங்கள் அனைவருக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் கலைஞர்களுக்கும் சரி, இந்த செய்தியை கேட்கறவங்களுக்கு பார்க்கறவங்களுக்கு இந்த யூடியூப்ல நீங்க டெலிகாஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அதுல எல்லா சேமமும் வரணும், சகல சௌபாக்கியமும் வரணும். பக்தி ஞான வைராக்கியம், அதாவது உடல் நலம் முதல்ல ஒரு ஆயுள் ஆரோக்கியம் வேணும், அப்புறம் தான் தனம்னு வச்சிருக்கான். அப்புறம் தனம் பாக்கியம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கணும். நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உங்களுக்கெல்லாம் கிடைக்கட்டும். மெய் ஞானம் பக்தி ஞான வைராகியத்தோடு நீங்களாம் சகல சௌபாகியம் பெற்று இருக்கணும்னு இந்த பகவானை பிரார்த்திச்சுட்டு விடைபெறுகிறோம். நன்றி.